என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் வரலாம். அத்தனை தடைகளையும் தாண்டி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். என் வாக்கினை கேட்பதற்கு உனக்கு தடைகள் வரும் என்று உன் அம்மா சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? பொதுவாகவே உன் தாயானவள் என்னை நெருங்குவது என்பது அவ்வளவு எளிதாக எல்லோருக்கும் சாத்தியமான விஷயம் கிடையாது. ஆனால் உனக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது எனும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாக செய்வார்கள். அதனால் என் குழந்தையே, உனக்கு ராஜயோக ஜாதகம் இருக்கிறது என்றால் மட்டும்தான் அது உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை பெறாமல் சென்று விடாதே. இன்று உன் அம்மா என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எப்படியாவது இன்று உன்னை என்னிடத்திலிருந்து தள்ளிவிட நினைப்பார்கள். ஏனென்றால் உன்னுடைய வேண்டுதல், உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ என் முன்னால் நின்று ஆசைப்பட்டு கேட்ட விஷயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. ராஜயோகம் ஜாதகம் கொண்டவர்களுக்கு மட்டுமே நடக்கின்ற ஒரு வாய்ப்பு இந்த வராகி என் முன்னால் நின்று இன்று தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வது என்பது. நான் இருந்து உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது இன்று உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மனிதன் மிகவும் சுயநலமானவன். நேசித்தால் அவன் கெட்டது என்னவென்று பார்க்க மாட்டான். அதே நேரத்தில் உன்னை பிடிக்கவில்லை என்றால் எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருக்கின்ற நல்ல விஷயத்தை அவன் பார்க்க மாட்டான். நீ எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் அதை ஒருபோதும் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சிறு கெட்ட விஷயத்தை நீ ஒரு முறை செய்து பார், நிச்சயமாக எங்கிருந்துதான் வருவானோ தெரியாது. உன் மீது பழி போடுவதற்கு எங்கிருந்தாவது ஓடோடி வந்து கொண்டிருப்பான். இப்பேற்பட்ட சுயநல மனிதர்கள் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறக்காதே. அதனால் தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது எப்பொழுதுமே தெய்வத்தின் அருகில் என் பிள்ளை நீ நிற்க பழகு. தெய்வத்தை தேடாமலோ மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் நீ என்னை வணங்காமலோ இருந்து விட்டாயானால் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னை முழுமையாக வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா சூழ்நிலைகளும் எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான மாற்றங்களை கொடுக்கும். உனக்கும் அதுபோலத்தான். இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களினால் நீ எத்தனையோ விஷயங்களை இப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் பெறத் தொடங்கி இருக்கின்றாய். பல கஷ்டங்களை கடந்து, பல சோதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ போராடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் என்ன வேண்டும் என்றாலும் அதிலிருந்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ நிறைவாக பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். அப்படித்தான் என் பிள்ளை நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் பெறுகிறாய் என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நல்ல நேரம் வருகின்ற இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை இன்னமும் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. நீண்ட காலமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைய நினைத்தாயோ அதையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு கிடைக்கின்ற ஒரு பரிசு, ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு கிடைக்கின்ற பாடம், ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற புதிய வாய்ப்பு என்பதனை புரிந்து கொண்டு இன்று இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, உன்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருக்கலாம். ஆனால் உன்னையும் உன்னுடைய உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தால் போதும். நிச்சயமாக என் குழந்தை நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். இப்பொழுதெல்லாம் எல்லோருமே எதிர்பார்க்கின்ற விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது நம்மை மதிக்கின்றவர்களுக்கு அருகில் நாம் அருகில் இருக்க வேண்டும். நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்கின்றவர்கள் பக்கத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான்.
என் குழந்தையே, நீ மற்றவர்களுக்கு உதவி செய்து பார்த்தாயானால் வழிபோக்கன் கூட உனக்கு நெருங்கிய உறவாக மாறிவிடுவான். நீ யாராவது ஒருவரிடத்தில் உதவிகளை சென்று கேட்டுப்பார், இரத்த உறவுகள் கூட எட்டி நின்று வேடிக்கை பார்க்கும். இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் எதையும் யாரிடத்திலும் எதிர்பார்க்க கூடாது என்கின்ற நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிரு. உன்னுடைய ராஜயோக ஜாதகம் என்று எதனால் அம்மா சொல்லி இருக்கிறேன் தெரியுமா? என் குழந்தையை, தெய்வம் நினைத்தவுடன் நீ சட்டென்று என் முன்னால் வந்து நிற்கின்றாய். நீ எப்படி இருக்கிறாய், எப்படியான வாழ்க்கையை வாழ்கிறாய் என்று தெய்வம் எப்பொழுதும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ சரியான தருணத்தில் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் எல்லாவற்றையும் மன்னித்து வாழ வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. சில விஷயங்களை மறந்து கூட நீ நிம்மதியாக வாழலாம். சில விஷயங்களை மறக்கின்ற சூழ்நிலை வரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தூக்கி வைப்பதும் தெய்வம்தான், உன்னை தூக்கி சுமப்பதும் தெய்வம்தான். நம்பிக்கையோடு ஓடு, நிழலாக என்றும் உன்னோடு நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை காத்திடுகின்ற இந்த வராகி தன்னுடைய நெஞ்சத்தில் வைத்து உன்னை பாதுகாப்பாக அரவணைத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை எப்பொழுதுமே நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே சந்தோஷத்தில் ஒருவர் கையை குலுக்கக்கூடிய இந்த 5 விரல்களை விட கஷ்டத்தின் போது ஒருவரின் கண்ணீரை துடைக்கின்ற அந்த ஒரு விரல் எவ்வளவோ உயர்வானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன் முன்னால் யாரும் கஷ்டத்தை அனுபவித்தால் உன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு ஆறுதலை நீ கொடுக்க வேண்டும். உன்னுடைய ஒரு துளி ஆறுதல் ஒருவரை தவறான பாதைக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி சரியான பாதைக்கு அழைத்து வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை புரிந்து கொள். தனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை என்று உணர்ந்தவன் அடுத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைப்பான். ஏனென்றால் தன்னுடைய அவசரத்தினாலோ தான் நினைக்கின்ற விஷயத்தினாலோ தனக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நடந்துவிட்டால் தனக்கென்று உதவி செய்ய யாரும் வரமாட்டார்கள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் உன்னை சரியாக பயன்படுத்தி கொண்டு எப்பொழுதுமே நீ நல்லபடியாக உன்னுடைய இலக்கை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு.
என்ன செய்ய நினைத்தாலும் அதை தாமதிக்காமல் இன்றே செய்துவிட வேண்டும். ஏனென்றால் இன்று உன்னுடைய யோசனை நாளை வேறு ஒருவருக்கு சொந்தமானதாக மாறிவிடும். ராஜயோக ஜாதகம் கொண்ட குழந்தை நீதான் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். அதற்கு இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன் முன்னால் உன்னை சுற்றி நடக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நல்லபடியாக அடைய வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ பயணம் செய்து கொண்டே இரு. தோல்வி உன்னை வீழ்த்தும் போதெல்லாம் நீ குழந்தையாகவே விழுந்துவிடு. மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க வேண்டும் அல்லவா? ஒரு குழந்தைதான் எப்பொழுது எங்கே விழுந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் எழுந்து நடக்கும். அதுபோலத்தான் உனக்கும் உன் வாழ்க்கை என்ன நடந்தாலும் எழுந்து என் பிள்ளை அதில் சரியாக நீ பயணிக்க பழகிவிடு. யாராலும் உன்னை அவ்வளவு எளிதாக வீழ்த்திவிட முடியாது. தெய்வத்தின் அன்பும் தெய்வத்தினுடைய அருளும் உனக்கு இருக்கும் பொழுது என் பிள்ளை உன்னுடைய ஜாதகமும் ராஜயோக ஜாதகமாக மாறிவிடுகின்றதல்லவா? நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் கைகளில் வந்து சேர்வதற்குரிய தருணம் வந்துவிட்டது. எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையின் எதிர்பாராத நிமிடங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத விஷயங்கள் என்று சொல்லி என் குழந்தை தன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களில் கூட தான் நிச்சயமாக தவறி விழுந்து விடக்கூடாது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயல்களையும் எப்பொழுதுமே சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயமாக இந்த வராகி என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, விடியும் பொழுதில் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டு நீ ஒவ்வொரு செயலையும் செய்ய தொடங்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்லது நடக்கும் என்பதற்காகத்தான் உன் அம்மா உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்றேன். நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரமானது நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் என்னென்ன விஷயங்கள் எல்லாமையும் உன்னை விட்டு விட்டு கொடுக்க சொல்லியிருந்தேன். ஆனால் அதை சொன்ன உன் தாயானவள் நானே மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கிறேன், விட்டு கொடுத்தாலோ உதவி செய்தாலோ சரியான ஒருவருக்காக அதனை செய்ய வேண்டும். காரணம் இல்லாமல் எல்லோருக்கும் விட்டு கொடுக்கிறேன் என்று சொல்லி உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்கத்தான் செய்கின்றது. மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் நீ செய்ய நினைக்கின்ற இந்த விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் பெற்று கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வராகி உன்னை தேடி வருவதற்கான அர்த்தம் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, உண்மையாகவே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை செய்வதில் தவறு கிடையாது. அதே நேரத்தில் வேண்டும் என்றே உன்னை தொந்தரவு செய்து உன்னிடத்தில் இருந்து ஆதாயம் பெறுவதற்காக முயற்சி செய்கின்றவர்களை மட்டும் ஒருபோதும் நீ விட்டு விடாதே. இந்த நொடியில் என் குழந்தை நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கான சரிய பதில் கிடைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு சில நாட்களில் என் பிள்ளை நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சாதித்து காட்ட வேண்டும். அதற்கு உன் அம்மா உனக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்க வேண்டுமோ அதை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் நினைத்தாலுமே உன் வாழ்க்கையில் உனக்கு இதுதான் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த கந்தன் உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ கனவிலும் யாரும் உன்னை எழுப்பி கேட்டால் நீ அதற்கான பதிலை இப்படி சொல்ல வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் வராகி அம்மாவினுடைய துணை ஒருவருக்கு இருந்து விட்டால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த பல நல்ல விஷயங்களை அடைய முடியும் என்பதனை நம்பு. என் குழந்தையே, ஏமாந்து விடக்கூடாது யாரிடத்திலும். அப்படி நீ ஒரு முறை ஏமாறத் தொடங்கிவிட்டாயானால் உனக்கு பெயர் ஏமாந்து விட்டான் என்று சொல்ல மாட்டார்கள். உன்னை இளிச்சவாயன் என்று சொல்லிவிடுவார்கள். இதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.